thanjavur மாவட்டம் பாபநாசம் கஞ்சிமேடு பகுதியை சேர்ந்தவர் செல்வராஜ், ஓய்வு பெற்ற மின்வாரிய ஊழியர். இவருக்கு சொந்தமான விவசாய நிலங்கள் மட்டையான்திடல் அருகே உள்ள வடக்கு நாயகன்பேட்டை பகுதியில் மின்மோட்டார் உடன்கூடிய விவசாய நிலங்கள் உள்ளன. நேற்று இரவு மர்மநபர்கள் சிலர் செல்வராஜ்க்கு சொந்தமான மோட்டார் பம்ப் செட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர்கள் இரண்டு மின் மோட்டாரில் பொருத்தப்பட்டிருந்த காப்பர் மின்கம்பிகள் மற்றும் அருகில் இருந்த மற்றொரு டீசல் பம்ப் செட்டில் பொருத்தப்பட்டிருந்த பித்தளை நாசில்களையும் திருடி எடுத்து சென்றுள்ளனர். காலையில் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச சென்ற செல்வராஜ் தனது மோட்டார் பம்ப் செட் பூட்டு உடைக்கப்பட்டு ஒயர்கள் மற்றும் காப்பர் கம்பிகள் திருடப்பட்டுள்ளது தெரிந்து அதிர்ச்சி அடைந்தார். வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச வேண்டிய நேரத்தில் தனது மூன்று மோட்டார் பம்பில் மின் ஒயர்கள் திருட்டு போய் விட்டதாகவும் உடனடியாக தண்ணீர் பாய்ச்ச முடியாத நிலை உள்ளதாக அவர் வேதனையுடன் தெரிவித்தார். கடந்த சில மாதங்களாக பாபநாசத்தை சுற்றியுள்ள தேவராயன்பேட்டை, பொன்மான்மேய்ந்தநல்லூர், சோலைப்பூஞ்சேரி, மேல்செம்மங்குடி, மட்டையான்திடல் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள விவசாய மின்மோட்டார்களில் உள்ள காப்பர் கம்பிகள் திருடப்பட்டு வருவது விவசாயிகள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ் மனோகரன்.